அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் இயேசுவின் விலையேற பெற்ற வல்லமையுள்ள நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்துவாராக. உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்பதாவது வசனத்தினுடைய பின்பகுதியிலே வாசிக்கிறோம். தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன். நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறார் அப்படிங்கிறத நாம உணர்ந்து கொண்டே இருப்போமானால் நாம எதுக்குமே பயப்பட மாட்டோம். நம்ம சில நேரத்துல நம்ம வாழ்க்கையில சில சூழ்நிலைகள் கடந்து போகும்போது நம்ம ரொம்ப சோர்ந்து போக ஆரம்பிக்கிறோம். ஆண்டவர் சொன்னார் ஏசாயா ஐம்பத்தி நான்கு பத்திலே, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்கிறார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே தனிமைப்படுத்த விட மாட்டார், நம்ம கூடவே இருந்து அற்புதம் செய்வார். இப்போ நம்ம மனநிலையில ஆண்டவர் கூட எப்பொழுதும் இருக்க பிரயாசப்பட வேண்டும். சிலருடைய வாழ்க்கையில அவங்க வாழ்க்கை நல்ல சூழ்நிலை இருக்கும்போது, சந்தோஷமா இருக்கும்போது, அல்லது அவருடைய வாழ்க்கையினுடைய எல்லா தேவைகளும் சந்திக்கப்படுகிற போது, சமாதானமா இருக்கும்போது ஆண்டவரோடு கூட நடக்க ஆரம்பிப்பார்கள், நல்ல ஜெபிக்க ஆரம்பிப்பார்கள், வேதத்தை வாசிக்க ஆரம்பிப்பார்கள், ஆலயத்துக்கு கடந்து போவார்கள், எல்லாம் செய்வாங்க. ஆனா எதிர்மறையாய் சில சம்பவங்கள், ஏதோ ஒரு போராட்டங்கள், சஞ்சலங்கள் வரும்போது ரொம்ப சோர்ந்து போய் புலம்ப ஆரம்பித்து விடுவார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் இதை தான் செய்தார்கள். அவர்கள் அற்புதங்களை கண்டபோது பயங்கரமா துள்ளி குதித்து ஆடி பாடி தேவனை மகிமைப்படுத்துவார்கள். செங்கடலை கடந்த பிற்பாடு யாத்ராகமம் பதினைந்தாம் அதிகாரத்திலே கர்த்தர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். குதிரையும் குதிரை வீரனையும் அவர் த கடலிலே தள்ளி அமிழ்ந்து மாண்டு போக பண்ணினார். பயங்கரமா பாடுவாங்க. ஆனா மாறா என்கிற இடத்துக்கு வந்த போது தண்ணீர் கசப்பா இருந்ததினாலே புலம்ப ஆரம்பித்து விடுவார்கள். பாருங்கள், நம்ம சந்தோஷமா இருக்கும்போது எப்படி கர்த்தரோடு இருக்கிறோமோ அப்படியே நம்முடைய வாழ்க்கையின் சில சூழ்நிலைகள் மாறும் போதும் கர்த்தரோடு இன்னும் நெருக்கமா இருக்க வேண்டும். இந்த சங்கீதம் ஐம்பத்தி ஆறு நாம் வாசிக்கும் போது தாவீது கடந்து போன அனுபவங்களிலே அவர் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்று சொல்லுவார். பாருங்கள், ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் முதலாவது வசனத்திலே, எனக்கு இரங்கும் தேவனே, மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான், நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குகிறான். இரண்டாவது வசனத்திலே, என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள், உன்னதமானவரே, எனக்கு விரோதமாய் அகங்கரித்து போர் செய்கிறவர்கள் அநேகர். அதை தொடர்ந்து நீங்க வாசிக்கும் போது, ஐந்தாவது வசனத்திலே, நித்தம் என் வார்த்தைகளை புரட்டுகிறார்கள், தீங்கு செய்வதே அவர்கள் முழு எண்ணமாய் இருக்கிறது. ஆறாவது வசனத்திலே, அவர்கள் ஏகமாய் கூடி பதிவிருக்கிறார்கள், என் பிராணனை வாங்க விரும்பி என் காலடிகளை தொடர்ந்து வருகிறார்கள். இப்படி தன்னுடைய வாழ்க்கைக்கு விரோதமாய், தன்னுடைய சித்தத்துக்கு, தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் அவருக்கு விரோதமாய் எழும்பி பயங்கரமா போராட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது தாவீதினுடைய உள்ளம் உடைந்து போகிறது, நொறுங்கி போகிறார். அவர் சொல்லுகிறார், தேவரீர் என் அலைச்சல்களை எல்லாம் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. அப்பனா எவ்வளவு அழுதிருக்கிறார் என்பது கூட தெரிகிறது. ரொம்ப கண்ணீர் வடித்து ஜெபித்திருக்க கூடும். ஆனால் இதன் மத்தியிலே தாவீது சொல்கிறார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? நிச்சயமா யாரும் இருக்க முடியாது. ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம். கர்த்தர் யார் கூட இருக்கிறாரோ அவங்க வாழ்க்கையில சத்துரு போராட ஆரம்பிப்பான். கர்த்தர் யோபுவோடு கூட இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்ட உடனே யோபு மேலே குற்றச்சாட்டு கொண்டு போகிறான். பாருங்கள், கர்த்தர் யார் கூட இருக்கிறார், உங்க கூட கர்த்தர் இருக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே உங்களுக்கு சில சூழ்நிலைகள் பிசாசு எதிர்மறையாய் கொண்டு வருவான், சில போராட்டங்களை கொண்டு வருவான். ஆனால் இந்த சூழ்நிலையில தான் கர்த்தரோடு கூட வைராக்கியமாய் நிற்க வேண்டும். ஆண்டவர் இயேசு உபவாசித்து ஜெபித்த பிற்பாடு எப்படிப்பட்ட சோதனையை கொண்டு வந்தான் பாருங்கள். அவைகள் எல்லாவற்றிலும் வசனத்தை கொண்டே ஜெயித்தார். அதே போல நாமும் வசனத்துக்குள்ளாக, ஜெபத்துக்குள்ளாக, அபிஷேகத்துக்குள்ளாக நின்று கொண்டு நமக்கு இந்த காலத்திலே நமக்கு எதிர்மறையாயிருக்கிற சூழ்நிலைகளிலே நாம் சொல்ல வேண்டும், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், அவர் என்னை விட்டு விலகவும் இல்லை, கைவிடவும் இல்லை, அவர் என்னோடு கூட இருந்து பெரிய அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் யோபுவை சுற்றிலும் வேலி அடைத்தது போல என்னை சுற்றிலும் வேலி அடைத்திருக்கிறார். நம்ம அந்த விசுவாச வார்த்தைகளை சொல்ல சொல்ல சத்துரு வெட்கப்பட்டு போவான், சத்துரு தோல்வி அடைவான். ஏன்னா நம்ம அவிசுவாசமா சொல்லணும்னு சொல்லிதான் அவன் நிறைய பிரச்சனைகளை கொண்டு வருவான். நம்ம விசுவாசத்தோடு சொல்ல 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 சத்துரு வெட்கப்பட்டு ஓடி விடுவான். இந்த காலை நேரத்திலே அருமையான சகோதரா சகோதரி, நீங்கள் சொல்லுங்கள், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், கர்த்தர் என் குடும்பத்தோடு இருக்கிறார், கர்த்தர் என் பிள்ளைகளோடு இருக்கிறார், கர்த்தர் என்னுடைய தொழிலோடு இருக்கிறார், கர்த்தர் என்னுடைய படிப்போடு கூட இருக்கிறார், கர்த்தர் என்னுடைய ஊழியத்தோடு கூட இருக்கிறார். நம்ம சொல்ல சொல்ல கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய அற்புதம் செய்வார். இந்த நாளிலே நாம் பெரிய அற்புதங்களை பார்க்க போகிறோம். சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பு நிறைந்த பிதாவே, இயேசுவின் விலையேறப்பெற்ற வல்லமையுள்ள நாமத்தினாலே உம்முடைய அன்பான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, சந்தோஷமாய் எல்லா சூழ்நிலைகளும் ஆண்டவரே சமாதானமாய் இருக்கிற காலத்தை காட்டிலும் ஆண்டவரே நெருக்கப்படுகிற காலங்களில் ஆண்டவரே தாவீதை போல உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்று சாட்சி சொல்லி மகிமைப்படுத்த உதவி செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு இரட்சகர் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.